captain பற்றி பேசும்போது எனக்கு கொஞ்சம் நான் எமோஷன் ஆயிடுறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்குன்னு இந்த உலகத்தில் ஒரு இடம் இருக்குன்னு சொன்னார். அது கடைசியில் எங்கள் தலைமை கழகத்தில் இருக்கிற இடமே அப்படின்றது எங்கள் யாருக்கும் தெரியல. அந்த இடத்துல இன்னைக்கு நம்ம தலைவரை நம்ம அடக்கம் பண்ணியிருக்கோம். இது கோயிலாக மாறி இன்னைக்கு எல்லா மக்களும் வந்து ஒரு தரிசிக்கின்ற ஒரு புனித தலமாக கோயிலாகவே இது மாறிடுச்சு. நேற்று கூட நீங்கள் எல்லாரும் கூகுளில் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல கூகுளில் சர்ச் பண்ணால் captain விஜயகாந்த் டெம்பிள் அப்படின்னு தான் வருது. captain விஜயகாந்த் டெம்பிள் அப்படின்னு வருது. இது இதுவரைக்கும் உலக வரலாற்றில் எந்த ஒரு தலைவருக்கும் நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா ஒரே ஒரு விஷயம்தான், அவர் நல்லவர், அவரை நம்ம புரிந்து கொள்ளன்னு இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் உணர்றாங்க. அவர் கொடுத்ததெல்லாம் அன்பு. அந்த அன்பு அவருக்கு பல மடங்கு திரும்பி கிடைச்சிருக்கு. அதுதான். அதனால நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நமக்கு திரும்பி கிடைக்கும். அந்த அன்பை captain வகுத்த வழியில நிச்சயமாக நாங்களும் செலுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். தேமுதிகக்கு நிச்சயமாக இந்த முறை நாம் தனியாகவே களம் காண்போம் அப்படின்றதான் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களுடைய கருத்தாக சொன்னாங்க. ஏன்னா இன்னைக்கு captain இல்லாமல் நாங்கள் சந்திக்க போகின்ற முதல் தேர்தல். ஒட்டுமொத்த மக்களினுடைய எண்ணமும் இன்னைக்கு நாம captain வந்து மக்களே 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 என்று மக்களுக்கு சொல்லுக்காக பேசினதும் அவர் செய்த நல்ல திட்டங்களையும் நாம புரிஞ்சிக்கல அப்படின்ற குற்ற உணர்வு எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கண்ணீர் மல்க இங்க வந்து captain கிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்கின்ற எவ்வளோ மக்களை நான் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால கேப்டனுக்கு வந்தது சிம்பதி அலைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது சிம்பதி ஓட்டம் மாறப்போகுது, இது சிம்பதின்னு நினைச்சிடாதீங்க. அனைவருமே இன்னைக்கு ஒரு நல்ல தலைவரை நாம இழந்துட்டோம், ஒரு நல்லவரை நாம இழந்துட்டோம். இது மாதிரி ஒரு தலைவரை இனி நாம எப்ப பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள், ஆண்கள் என்று எல்லாருமே அந்த குற்ற உணர்வோடு captain கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறத நாங்கள் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால எல்லாருடைய கருத்து, நாம நிச்சயமாக captain வகுத்த வழிபடி இந்த தேர்தலில் தனித்து களம் காண்போம் என்பதுதான் எல்லா மாவட்ட செயலாளருடைய கருத்து.
இருந்தாலும் மொத்தம் 4 வழி தான். ஒன்று ஏடிஎம்கே அலையன்ஸ், இன்னொன்று ஏடிஎம்கே அலையன்ஸ், ஒன்று பிஜேபி அலையன்ஸ், இல்லை என்னால் தனி. இதில் எல்லாருடைய சாய்ஸ் தனி அப்படின்றது ஒரு கருத்து. மீதி இருக்கின்ற 3 அலையன்ஸில் யார் வந்து அதிகமாக சீட்டு, அதாவது எப்படி நாங்கள் 2014 14 சீட்டும் ஒரு ராஜ்யசபா எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்போம் என்பதை தான் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடைய இறுதி முடிவாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. 14+1 2014 தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு தந்தது போல 14 பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் யார் தருகிறார்களோ அந்த கட்சியோட தான் நம்ம கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக நாங்கள் அதற்கான முயற்சியை தான் எடுப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடுறீங்களா?
அதான் இன்னைக்கு தான் நாங்கள் எங்களுடைய பணியவே நாங்கள் தொடங்குறோம். யார் போட்டியிட போகிறார்கள், எந்த தொகுதியில் போட்டியிட போகிறோம், எந்தெந்த சீட்டு அப்படின்றது எல்லாமே இனிமேல தான் நாங்கள் வந்து யோசிக்க போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம், டிசைட் பண்ண போகிறோம். அதனால் இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை.
மேடம், மற்ற கட்சிகள்லேருந்து உங்களை கூப்பிட்டு ஏதாவது அதிமுக கூட்டணியிலையோ பாஜக கூட்டணியிலையோ மித்த கூட்டணியிலேருந்து உங்கள்கிட்ட யாராவது வந்து பேசினாங்களா கூட்டணி தொடர்பா?
captain இல்லாத சூழ்நிலை.
இல்லை, அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்ல, மறைமுகமாகவோ அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் அவங்க கிட்ட பேசலை, அவங்களும் எங்ககிட்ட பேசலை. எங்கள் மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணம் என்ன, அவங்க முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நாங்கள் எங்களுடைய வேலையை தொடங்குவோம்னு நான் சொல்லியிருந்தேன். இனிமேல தான் அதை பற்றி நாங்கள் யோசிப்போம்.
எல்லா தேர்தலையுமே தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன அப்படின்றது ஒரு பெரும் எதிர்பார்ப்பு.
மேடம், captain இல்லாம மேடம்
அதான் கடைசி நேரத்துல தான் அதை சொல்றீங்க. இந்த தேர்தலையும் அதே மாதிரிதான் இருக்குமா, இல்ல முன்கூட்டியே அதுக்கான வாய்ப்பு?
கடைசி நேரத்தில் இப்போ எந்த கட்சி அறிவிச்சிட்டாங்க, எந்த கட்சி எந்த கூட்டணி? திமுக ஆல்ரெடி ஒரு கூட்டணியில் இருக்காங்க. அவங்க தான் கூப்பிட்டு யார் யாருக்கு எத்தனை சீட்டுன்னு பேசுகிறதா ஒரு செய்தி. நானும் எல்லாம் நியூஸ் பார்க்குறேன். எந்த கூட்டணி யார் இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க? யாரும் அறிவிக்கலையே. ஏன் அந்த மாதிரி ஒரு கொஷினே நீங்கள் தயவு செஞ்சு எழுப்பாதீங்க. ஏன் கடைசியில் தான் தேமுதிக முடிவெடுக்குதுன்றதை கேட்காதீங்க. எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் இது வரைக்கும் எந்த டிசிஷனும் எடுக்கலை. நாங்களும் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மீட்டிங் போட்டிருக்கோம். வெகு விரைவில் நல்ல முடிவை உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
மேடம், captain இல்லாம வந்து முதல் முறையா வந்து ஒரு தேர்தல் சந்திக்க போறீங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு சவால் இருக்கு? அந்த சவால் இருக்கு.
தேர்தல் என்றாலே சவால் தான். தேர்தல் என்றாலே சவால் தான். captain தன் வாழ்நாள் முழுவதும் எதிர்நீச்சல் போட்டே ஜெயிச்ச ஒரு தலைவர். அது திரை உலகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு tamilnadu டின் அரசியல் வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியிலேருந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து ஒரு கட்சிகளாக உருவானவங்க தான். ஆனால் captain மட்டும்தான் சுயம்பாக எந்த கட்சியிலிருந்தும் வராமல் சுயம்பாக வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கி ஏறக்குறைய 2 தேர்தல்களை தனியாக களம் கண்டு ஏறக்குறைய 11% ஓட்டுகளை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாமே சவால் தான். தேர்தல் அப்படின்னாலே சவால் தான். அந்த சவால்களை எதிர்கொண்டு தான் நாங்கள் இந்த 19 ஆண்டு காலமும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த சவால்களை எதிர்கொண்டு இனியும் பயணிப்போம் என்பதை தெளிவாக உங்களுக்கு சொல்கிறோம்.
மேடம், இன்னொரு டவுட், யார் அதிக தொகுதி கொடுக்குறாங்களோ அவ்வளோ கூட்டணி வச்சுட்டீங்க. அப்படிங்கும்போது கொள்கை இல்லாமல் ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்ற ஒரு விமர்சனம் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அதே அப்படி என்ன கொள்கை? எல்லாரும் என்ன சீட்டு பேஸ் பண்ணி தான் கொள்கை. அதுக்காக கொள்கை இருக்குது, வெறும் ஒரு சீட்டு கொடுக்குறோன்னா அந்த கூட்டணியாக ஒத்துக்குவாங்களா? கொள்கை என்ன? என்ன கொள்கை கொள்கைங்கிறீங்க? captain அறிவித்த கொள்கையை விட இது வரைக்கும் தமிழக அரசியலில் யாராவது சொல்லியிருக்காங்களா? நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். ஏதோ ஒன்று சொல்லணுன்றதுக்காக அப்படி தயவு செஞ்சு பேசாதீங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. captain சொன்னது சித்தாந்த ரீதியாக உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியணும்னா நான் சொல்கிறேன். ஒரு 4 வேர்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கு. சித்தாந்த ரீதியாக வறுமை கோட்டிற்கு கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன் என்று சொன்ன முதல் தலைவர், லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான வெளிப்படை ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்ன தலைவர், அனைவருக்கும் இலவச கல்வி இலவச மருத்துவம் என்று சொன்ன தலைவர், எல்லாருக்கும் உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடத்தை உறுதி செய்யப்படும் என்று சொன்ன தலைவர். இது எல்லாமே சித்தாந்தம். நீங்க சொல்ற சமூக நீதி, ஜாதி மதம் இனம் மொழி எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டு நாம் அனைவரும் ஒன்றே குலம் ஒருவரே தெய்வம் என்று வாழக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கியவர் captain அவர்கள். அதனால தேமுதிக கிட்ட இப்போ 19வது வருஷத்துல இருக்கிறப்ப கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, சமூக நீதி என்ன, தயவு செஞ்சு இந்த கேள்வியை யாரும் எழுப்ப வேணாம். புரியலை என்றால் என்கிட்ட தனியாக கேளுங்க, விளக்கத்தை கொடுக்கிறோம், எங்க மேனிஃபெஸ்டோ கொடுக்கிறோம். முதல்ல புரிஞ்சுக்கங்க, 2005 கட்சி ஆரம்பித்த போதே எங்கள் கொள்கை என்ன, எங்களுடைய சித்தாந்தம் என்ன, சமூக நீதி என்ன, எல்லாத்தையும் தலைவர் மேடையிலே சொல்லியிருக்காரு. எங்களுடைய 2006 முதல் தேர்தல் அறிக்கையிலேயே எல்லாமே நீங்க கேட்கிற அத்தனைக்கும் பதில் இருக்கிறது. அதனால நீங்கள் அதை பத்தி தெரிஞ்சுக்காம, நீங்கள் அதை பத்தி புரிஞ்சுக்காம என்ன கொள்கை என்ன கொள்கை என்பதை விவாதங்களில் அமர்பவர்களாக இருக்கட்டும், யூடியூப் சேனல்களாகட்டும், எந்த சேனலாக இருந்தாலும் தவறான ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்க. ஏன்னா captain ஐ விட ஒரு சிறந்த ஒரு தலைவரை இனிமேல் இந்த உலகம் ஒரு நல்லவரை பார்க்குமா என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்படியே அவரை பற்றி தவறாக செய்திகளை போட்டு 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 ஒரு நல்லவரை மக்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு வெகு தூரத்துல கொண்டு போய் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லாமையே செஞ்சிட்டீங்க. எனவே ஊடக நண்பர்களே, உங்களை பார்த்து கேட்டுக்கிறேன், அட்லீஸ்ட் இனிமேலாவது தேமுதிக ஒரு நல்ல கட்சி, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேரடியாக மக்களுக்கான கட்சி என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் கேள்வி கேளுங்க, எழுதுங்க. எனி டவுட்ஸ் இருந்தால் வாங்க, நான் இருக்கேன், கழகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். எனவே அது எல்லா லட்சியம், எல்லா கொள்கை, எல்லா சித்தாந்தம், எல்லா சமூக நீதியும் இருக்கின்ற ஒரு கட்சி தான் தேமுதிக.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
வாழ்த்துக்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே vijayprabhakaran ஏதாவது ஒரு தொகுதியில நிச்சயம் போட்டியிடணும் என்று அவங்க கருத்துக்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் போட்டியிடணும், சுதீஷ் போட்டியிடணும், அண்ணைய எல்லாரும் யார் யாரெல்லாம் போட்டியிடணும் அப்படின்ற கருத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால எந்தெந்த தொகுதி கிடைக்க போகிறது, எத்தனை சீட்டு, அதுக்கப்புறம் தான் யார் வேட்பாளர் அப்படின்றத உங்களுக்கு நான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடியும். ஓகே, வேறு எனி டவுட்ஸ்? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? முதல்ல எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிடணும். ஏன்னா இங்கே வந்தால் நிச்சயம் அனைவரும் சாப்பிடணும். அதான் captain உடைய எப்பவும் சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன். இங்கே வரும்பொழுது அத்தனை பத்திரிகையாளர்களும் சாப்பிடணும், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதான் எங்கள் எண்ணம். எனவே வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.